ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. ஆனால் இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசித்து பேச போகிறேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சிங்க. ஏன்னா இப்போதைக்கு ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் செம்ம பெரிய ஒரு குழப்பமாகவும் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போனாலும் இப்போ காவேரி விஜய்க்கு இடையில பார்த்தோம்னா செம்ம எமோஷனலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மெண்டல் குரூப் ராகினி இவங்கெல்லாம் வந்து காவேரி ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் எபிசோடில் கூட விஜய் ரொம்ப தெளிவாக காவேரி கிட்ட நீ ஏதோ நினச்சி பயந்துகிட்டு இருக்க, அதை இக்னோர் பண்ணிடு, எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால தான் காவேரியும் சமாதானம் ஆனாங்க. இருந்தாலும் காவேரி மேலே கங்கா லைட்டாக கோவத்தில் இருக்கிறாங்க, அவங்க சமாதானம் ஆகிடுவாங்க. ஒரு பக்கத்து குமரன் வந்து நடிக்க போயிட்டு இப்போ ஆடிஷன் செகண்ட் ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிருக்காரு. அதனால் அவர் செலிபிரிட்டியாக மாறுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். குமரனோட ஸ்டோரி நிறையா மாற்றி மாற்றி காட்டுறாங்க. அவர் எதில் ஹிட் ஆவார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து இப்போ கடைசியில் நடிப்பில் வந்து செம்ம ஹிட் ஆவார் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்தோம்னா நிவின் யமுனாவோட ஸ்டோரியும் இடையில இடையில கொண்டு வராங்க. ஆனால் அது கொஞ்சம் இரிட்டேட்டாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா யமுனாவோட ஆக்டாக இருக்கட்டும், நிவினோட அம்மாவோட ஆக்டாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் போரிங்காகவும் இரிட்டேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நிவின் வந்து ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் காவேரிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் அவரோட ஸ்டோரியும் அப்படியே பேர் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட் வரும். இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா மென்டல் குரூப் கண்டிப்பாக மறுபடியும் காவேரியை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதே போல் பார்த்தோம்னா நம்ம வெண்ணிலா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இன்னும் பழைய நினைவுகள்லாம் திரும்பி வரலங்கிறனால அந்த ஸ்டோரியை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காட்டினாங்கன்னா அது ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு கொண்டு போவாங்க. ஏன்னா இப்போதைக்கு விஜய் காவேரி சமாதானம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த ஸ்டோரி இன்னும் கொண்டு போகணுங்கிறதுனால தான் அடுத்து பர்த்டே செலிப்ரேஷனை உள்ளே இழுத்து விட்டுருக்காங்க. இப்போ விஜய் சொல்லிட்டார்ல, என்னோட பர்த்டேக்கு நீ என்ன கிஃப்ட் கொடுக்க போற, ஆனால் அது கடையில் வாங்கினதாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால அந்த ஒரு எமோஷனல் மூமெண்ட்டை வச்சு அடுத்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஸ்டோரி கொண்டு போவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போதைக்கு பார்க்கும்போது ரொம்பவுமே சோகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ காவேரி ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக வெண்ணிலாவை தான் விஜய்க்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால அவரோட பர்த்டேக்கு வெண்ணிலாவை கொண்டு வந்து நிறுத்திடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா ராகினி ஏற்கனவே இந்த பஞ்சு டைலாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உன்னோட பர்த்டேக்கு நான் வெண்ணிலாவை கொண்டு வந்து நிறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்ததுனால அதை வந்து ட்விஸ்ட் அடித்து ஒரு மாதிரி தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி ஒரு கதையை கொண்டு போயிட்டாங்க. இப்போ விஜயோட பர்த்டேக்கு கொண்டு வந்து வெண்ணிலாவை நிறுத்துவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. பார்க்கலாம் நாளைக்கு ப்ரொமோ எப்படி வருது, அடுத்த ஸ்டோரி எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.